Hello friends, welcome to Anitha Samayal. வாழை இலையில் பக்கோடா செய்ய போகிற, வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழை குருத்து எடுத்திருக்கேன். இது விரியிற ஸ்டேஜில் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த பக்கோடாவுக்கு வாழை இலையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வாழை குருத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். வாழை இலை நல்லா கொழுந்தாக இருக்கணும். வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பத்து பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கணுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சக்தி பஜ்ஜி மாவு சேர்த்துருக்கேங்க. நான் ரெண்டு கப் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாவுலேயே காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் எதுவுமே சேர்த்துக்கல. சூடான எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி தெளித்து பெசரிக்கலாங்க. ஆயில் ஹீட் கம்மியாக இருந்தால் எண்ணெய் குடிச்சிரும். ஆயில் மீடியம் ஹீட்டில் இருக்கிற மாதிரி வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த பக்கோடா மொறு மொறுன்னு இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாழை மரத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் சேர்த்துக்கோங்க. வாழை இலை பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.